வணக்கம். வாரம் ராசி பலன் கன்னி. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல நீச்ச அமைப்பில் இருந்தார். அவர் பன்னெண்டாம் இடத்திற்கு கேதுவுடன் இங்கே செவ்வாய் இணைகிறாரு நட்பு நிலையில். இதனால் வெளி தூரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இப்போது சாதகமான ஒரு அமைப்பை தரும். வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய விருப்பம் உள்ள கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய இரண்டாம் இடத்தை இரண்டு சுபகிரகங்கள் பார்வை செய்கிறது. அதனால் குடும்ப ரீதியில் சுப காரியங்கள் நடைபெறும். உங்களுடைய வார்த்தைகள் ரீதியில் மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு அமைப்பு. வருமான உயர்வு ஏற்படும். உங்களுடைய பன்னெண்டாம் பாவாதிபதி பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் அமைறாங்க. அதனால் தகப்பன் வழி மூலியமாக சில விரய செலவுகள் இப்போது உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக குரு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் அமர்ந்து இங்கே புதனுடன் இணைவு பெறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி பத்தில் அமர்ந்து குருவுடன் இணைவு பெறுவது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகள்லையும் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே இரண்டு சுபகிரகங்களும் இணைந்து நான்காம் இடத்தை பார்வை செய்கிறதுனால வண்டி வாகனம், வீடு, புதிதாக வீடு கட்டணுன்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு அந்த அமைப்புகள் இப்போது சிறப்பாக இருக்கும். அதே போல் இப்போது உங்களுடைய சொந்த ஊர்களில் வீடோ இல்லை ஒரு நிலமோ வாங்கணுன்ட்டு நீண்ட நாள் கனவு இருந்தவர்களுக்கு அது சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் ஏற்ற தரக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறில் ராகு அமர்ந்து குருவின் பார்வை இருப்பதனால வேலை அமைப்புகளாம் உங்களுக்கு தனலாபம் தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. ஏழில் கண்டக சனியினுடைய அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய ராசியை சனி பார்த்தாலும் கூட இங்கே உங்களுடைய இரண்டாம் இடத்தை இரண்டு சுப கிரகங்கள் பார்ப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவுடன் இணையிறதுனால எந்த கஷ்டங்களையும் சமாளித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு. உங்களுடைய லாபாதிபதியான சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்தில் அமர்ந்து இரண்டு சுபகிரகங்களுடைய பார்வையில் இருப்பதும், இங்கே தனஸ்தானத்தில் லாபாதிபதி அமர்ந்து இரண்டு சுபகிரகங்களுடைய பார்வை இருப்பதனால மனதில் இருந்த நீண்ட நாள் ஆசை நிறைவேற போதுங்க. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது உண்டு. மூத்தவர் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய மூன்றாம் இடத்துல நீச்ச அமைப்பில் இரண்டு நாட்கள் இருப்பார். அந்த ஒம்பது எட் ஒம்பது பத்து ஆகிய தேதிகளில் இங்கே நீச்ச அமைப்பில் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் புதிய ஒரு முயற்சிகள்லையும் ஒரு முதலீடு செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பை தவிர்ப்பது கன்னிராசி நண்பர்களுக்கு நன்மை அளிக்கும்.